யூடியூப்பில் நான் ஒரு கேமிங் சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து அதுக்கோசம் வந்து ஒரு கேமிங் வீல் வாங்க போகிறேன், ரேசிங் கேம்லாம் போட போகிறேன். இல்லை நான் ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ண சேனலில் புதுசாக ஒரு சேனல் வந்து நான் ரேசிங் வீலுக்கோசம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அதுக்காக வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் முடிவு பண்ணிக்கிறீங்களோ அவங்களாம் கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். உண்மையாகவே உங்களுக்கு ஒரு நல்ல சஜஷன் சொல்கிறேன் நான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சரி நம்ம பிசிக்காக நம்ம சேனலுக்கோசம் ஒரு கேமிங் வீல் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினது தான் அந்த கேமிங் வீல். இது வரைக்கும் ஜாஸ்டிக்கில் தான் ப்ளே பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கேமிங் வீல் வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் வாங்கினது. பட்ஜெட்டில் தான் வாங்கினது. ஒரு 5000க்குள்ளே வாங்கலாம் அப்படின்னு ஃப்ளிப்கார்ட்டில். என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பெடலு, இந்த ஆக்சிலேட்டர் பெடலு, சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணுற கேபிள் இது. ஓகே, இது கேமிங் வீல் செட்டு. என்னடா பார்த்து பொறுமையாக போகிறேன். இது கேமிங் வீலு. பின்னாடி வந்து நம்ம என்ன கியரில் போகிறோன்றதுக்கோசம் இது. இது வந்து கியர் லெவலு. இதிலே வந்துட்டு கியர் லிவர் வந்து இதிலே வந்துடுது. அப்புறம் நம்ம ஜாஸ்டிக்கில் வர கண்ட்ரோல் மாதிரி உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில. ஒய் எக்ஸு பி ஏ எல்லா கண்ட்ரோலும் இதிலே வந்துடுது. 180 டிகிரி தான் இது ரொட்டேஷன் ஓட்டிக்கு. ஓகே ஓகே. அடுத்தது என்னது? இது மேனுவல் கேரண்டி கார்டு. ஓகே, வேறு என்ன இருக்குது? எடுப்பா, அதே எடுப்பா. என்ன கீழே போட்ட? இது வந்து இந்த டேபிளில் நம்ம கம்ப்யூட்டர் டேபிளில் வந்து நம்ம ஃபிட் பண்ணுவோம்ல அந்த கிளாம்பு, இதுவும் அதோட செட்டு தான். இது வந்து நம்ம PS4 அது மாதிரி எதனா கனெக்ட் பண்ணுறதுனா அதுக்கான கேபிள் இது. அவ்வளோதான் கொடுத்துருக்கானுங்க. ஓகே, இதை வந்து நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கேம் ப்ளே அப்படின்னு காட்டுறேன். இது ஃபிட் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. பின்னாடி திருப்பா இப்போ பார்த்தீங்களா, இந்த பெடல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பெடலோட வந்து இது நம்ம டெலிஃபோன் ஒயர்லாம் வரும் பார்த்தீங்களா, கனெக்ஷன் கேபிள், அதாவது இந்த ஈத்தர்நெட் கேபிள் வரும் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டுக்கு, அது மாதிரி தான். ஓகேங்களா? அதை வந்து இங்கே பேக் சைடு கொடுத்துருப்பான் பாருங்க. இந்த கொடுத்துருக்கானா ஈத்தர்நெட் போர்ட்டு, இந்த போர்ட்டில் வந்து கனெக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த யூஎஸ்ஏ கேபிள் இருக்குது பார்த்தீங்கன்னா, யூஎஸ்பி சாரி யூஎஸ்ஏன்னு வருது. யூஎஸ்பி கேபிளை வந்து சிஸ்டத்தோட யூஎஸ்பி கேபிளில் இதுல வந்து கனெக்ட் எல்லாம் கனெக்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஒரு யூஎஸ்பி போர்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து PlayStation 4 அது மாதிரி எதனா கனெக்ட் பண்ண, கன்சோல் கனெக்ட் பண்ணால் இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இதை செட்டிங் அதாவது டேபிளில் வச்சு ஃபிட் பண்ணுறோம். ஃபிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கேம் ப்ளே காட்டுறேன். ஓகே,
One day later.
என்ன கேம் ப்ளே பார்த்தீங்களா? சூப்பராக இல்லை? ஆனால் நம்ம வாங்கின 5000 ரூபாய்க்கு ஸ்டேரிங் வீல் கிடையாது அது.
வேறு யாரோ ப்ளே பண்ணது அது. அந்த ஸ்டேரிங் வீலை மாட்டி யூஸ் பண்ணி பார்த்தா என்னோடய ஜாய்ஸ்டிக்கு 100% பெஸ்ட்டுன்னு மாதிரி தோணுது. அந்த அளவு அந்த பொசிஷனில் இருக்குது அந்த ஸ்டேரிங் வீல். அதாவது 5000 ரூபாய்க்கு அவ்வளோதான் வரும். ஒரு பட்ஜெட்டில் ஸ்டேரிங் வீல் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும் அப்படி இப்படின்னு பல ரிவ்யூ பார்த்துருப்பீங்க யூடியூப்பில். ஆனால் அப்படிலாம் வராது, சரிங்களா? நீங்கள் ஒரு 1000 ரூபாய்க்கு ஜாய்ஸ்டிக் வாங்கினீங்களாவே அந்த 5000 ரூபாய் ஸ்டேரிங் வீலை விட சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அந்த ஜாய்ஸ்டிக், சரிங்களா? அதனால் லோ பட்ஜெட்டில் ஸ்டேரிங் வீல் வாங்கி நம்ம வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணலாம், நம்ம வந்து ரேசிங் இது கேம்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாதீங்க. சுத்தமாக கண்ட்ரோலே வரல, பாதி பட்டன்ஸ் வந்து ஒர்க்கே ஆகலை, சரிங்களா? அதாவது நம்ம வந்து ஒரு ஜாய்ஸ்டிக்கில் ப்ளே பண்ணுறதை விட இதில் ரொம்ப படுகேவலமாக ப்ளே ஆகுது, ஓகேங்களா? நம்ம வந்து ஒரு கேமிங் வீல் வாங்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங், அதாவது ஒரு பேசிக் ரேஞ்சில் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே ஒரு 13,000 ரூபாய் ஆகுது. அதாவது V9 சொல்லிட்டு ஒரு மாடல் இருக்குது, அதுதான் பேசிக்கே. அதை நீங்கள் வாங்கினீங்கனால ஒரு பேசிக்கான கேம் ப்ளே கொடுக்க முடியும் உங்களால் வீடியோ. அப்போ தான் உங்களுக்கு வியூஸ் எல்லாம் வரும். இல்லை நான் ஒரு ப்ரோ லெவலில் கொஞ்சம் ப்ளே பண்ணோம் அப்படின்னீங்கன்னா V10, அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 18 இல்லை 19,000 வந்துடும், சரிங்களா? இப்படி வாங்கி நம்ம பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த கேமிங் வீடியோலாம் ஒரு அளவுக்கு ப்ரோ லெவலில் கொஞ்சம் இது பண்ண முடியும். நீங்கள் வந்து இந்த 5000 ரூபாய் வீலை வாங்கி நம்ம ப்ளே பண்ணலாம். இல்லை பர்சனலாக நீங்கள் ப்ளே பண்ணணுன்னு சொல்லிட்டு வாங்கினீங்கனாவே நீங்கள் கேமே வெறுத்துருவீங்க. GTA 5ஆக இருக்கட்டும், ஒரு கார் கேம், ரேசிங் கேமிங் எல்லாமே எந்த கேம் இருந்தாலும் நீங்கள் அந்த கேமே வெறுத்துருவீங்க. அந்த அளவுக்கு என்னை பர்ஃபார்ம் பண்ணிச்சு அந்த கேமிங் வீல். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் இது யூஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெண்டோட வீடு இருக்குது, அங்கே போய் பார்த்தேன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா V9 தான் யூஸ் பண்ணுறான், PXN V9. பார்த்தீங்கன்னா அது பேசிக்கான ஒரு வீல் அப்படின்னு தான் சொன்னான். பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம ஒரு பேசிக்கான ஒரு கேம் ப்ளே பண்ண முடியுது. இது கண்ட்ரோலாக சுத்தமாக வரல, ஜாய்ஸ்டிக்லேயே சூப்பராக வருது. அதனால் இந்த யூடியூப் ரிவ்யூவெல்லாம் பார்த்து 5000 ரூபா தண்டம் பண்ணாதீங்க. வாங்கினீங்கன்னா வேஸ்ட்டு, சுத்தமாக தண்டம். பேசிக்காக நீங்கள் போகணுன்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் ஒரு 1000 ரூபா கொடுத்து ஒரு ஜாய்ஸ்டிக் வாங்கினீங்கன்னா அதுவே சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். நீங்கள் வந்து அவசரப்பட்டு 5000 ரூபா வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன், ரிட்டன் போட்டுட்டேன், சரிங்களா? நான் வந்து ஒரு 2 கேம் தான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். சுத்தமாக லேக், 50% லேக் தான். அதாவது நீங்கள் கண்ட்ரோலு ஸ்டேரிங்கை நீங்கள் லெஃப்ட்டு உடச்சிங்கன்னா ஒரு 2 செகண்டுக்கு அப்புறம் தான் திருப்பி அந்த கார் லெஃப்ட்டு உடையுது. அது மாதிரி நீங்கள் வந்து யூடியூப்பில் வீடியோ போட்டிங்கன்னா வியூஸே வராது. தயவு செய்து வாங்காதீங்க. அப்படி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மணி கொஞ்சம், அதாவது பணம் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுது. நீங்கள் மணி சேர்த்து வச்சுட்டு பொறுமையாக வாங்க, நல்ல கேமிங் வீலாக வாங்குங்க. அதாவது V9ன்றது வந்து ஒரு பேசிக்கான, அது கூட வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தான் இந்த கேம் ப்ளே, நான் கேம் ப்ளே பண்ணி பார்த்துட்டேன். V10 வாங்கினீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் கேமிங் சேனல் ரன் பண்ண போகிறீங்க அப்படின்னா V10 தான் பெஸ்ட் சாய்ஸ். என்னோடய அடுத்த gaming video, car video, racing video எதனா வருதுன்னா V10ல் தான் வரும். நான் V10 தான் வாங்க போகிறேன். சரிங்களா? இது மாதிரி பட்ஜெட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி வீடியோலாம் பார்த்து காசை வேஸ்ட் பண்ணாதீங்க பசங்களை, உங்களுக்காக தான் சொல்கிறேன். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். அப்புறம் அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மட்டும் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை பிடிக்கல அப்படின்னா தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. Okay, bye.